நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட ராணியம்மா அவர்களுக்கு மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நம்ம உடம்புல அதிகமான அசதி, எந்த வேலையை செய்யணும்னாலும் அப்புறம் செஞ்சுக்கலாமே என்ற தள்ளி போடும் மனநிலை, எதிலும் உற்சாகம் காட்டாதது, சாப்பிட்றதுக்கு போகணும்னா கூட அதில் ஒரு சலிப்பு, தூக்கமின்மை உள்ளிட்ட அறிகுறிகள் இருந்தால் இரத்த சோகை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அது என்ன இரத்த சோகை? உடம்புல ஹீமோகுளோபின் அளவு குறையும் போது அந்த அணுக்கள் குறைந்த ரத்தம் உடம்பு முழுக்க உற்சாகமாக போக முடியறதில்ல. ஆக உடலின் பாகங்கள் சுறுசுறுப்பாக இயங்க முடியறதில்ல. உடல் களைப்படைகிறது. நமது உடல் அதற்கு தேவையான சத்துக்களை உண்ணும் உணவிலிருந்து தான் எடுத்துக்குது. தேவையான சத்துக்களை உறிஞ்சி எடுத்துக்கிட்டு மீதி உள்ளவற்றை கழிவுப் பொருட்களாக வெளியேற்றிடுது. ஆண்களுக்கு ஹீமோகுளோபின் ரத்தத்தில் 13.2லிருந்து 16.6 கிராம் என்ற அளவிலும், பெண்களுக்கு 11.6லிருந்து 15 கிராம் என்ற அளவிலும் இருக்கணும். இந்த அளவு குறையும் போதுதான் இரத்த சோகை உண்டாகுது. ராணியம்மா, ஹீமோகுளோபின் இருக்க வேண்டிய அளவுக்கு குறையும் போது உடல் மெலிந்து களைப்பு, இயலாமை முதலியன ஏற்படும். ஹீமோகுளோபின் அளவு இரத்தத்தில் அதிகரிக்கும் போது ரத்தம் நல்ல சிவப்பாக இருக்கும். உடம்புல இரத்த ஓட்டத்தின் போது நுரையீரலுக்கு போய் நாம மூச்சு காத்த உள் இழுக்கும் போது அந்த மூச்சு காத்துல இருக்கும் பிராணவாயுவை ரத்தம் ஏற்று வேகம் பெறுகிறது. இந்த வேகத்தினால ரத்தம் உடம்பு முழுக்க சுத்தி வரும்போது தன்னில் ஏற்கும் கழிவுப் பொருட்களை கார்பன் டை ஆக்சைடாக மாற்றி நுரையீரலுக்கு திரும்ப வந்து வெளியேற்றுகிறது. மறுபடியும் உற்சாக இரத்த ஓட்டமாக மாறி உடலுக்கு சக்தியூட்டுகிறது. ஏதோ சாப்பிட்றோம், சிலருக்கு உடம்பு எடை கூடுது, சிலருக்கு குறையுது, என்னமோ ஏதோன்னு நாம அலட்சியம் காட்டுறோம். ஆனால் உள்ளுக்குள்ள என்னவெல்லாம் நடைபெறுது பார்த்தீங்களா? நாம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கும் சத்துக்களை கிரகித்து ரத்தத்தில் ஏற்றுக்கொண்டு உடலில் உள்ள சுரப்பிகளுக்கு கொடுத்து அவற்றை நல்லபடியா இயங்கச் செய்து உடலுக்கு வேண்டிய திரவங்களை உற்பத்தி செய்ய வைக்குது. சரி, இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் ஹீமோகுளோபின் தான். இதை எப்படி அதிகரிக்க செய்யலாம்? ராணியம்மா, கருப்பு உலர்ந்த திராட்சை பழம் எளிமையாக கிடைக்கக்கூடியது. மாலையில் ஒரு 3 உலர்ந்த திராட்சையை தண்ணியில் ஊற போட்டுட்டு மறுநாள் காலையில் 6 மணிக்கு ஒரு பழம், கொஞ்சம் அந்த ஊறின தண்ணி, மதியம் 12 மணிக்கு அதே போல் ஒரு பழம், கொஞ்சம் ஊறின தண்ணி. மாலை 6 மணிக்கு மீதி இருக்கிற ஒரு பழம் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை அப்படியே குடிச்சிடணும். இதே மாதிரி தினசரி ஒரு திராட்சை பழம் வீதம் ஒவ்வொரு வேளைக்கும் அதிகப்படுத்தி 9 நாட்கள் சாப்பிடணும். பிறகு இரத்த பரிசோதனை செய்தால் மாற்றம் இருப்பதை அறியலாம். திராட்சை பழம் மட்டுமல்ல, பேரிச்சம்பழம், இரும்பு சத்து அதிகமுள்ள காய் கனிகளை சாப்பிட்டால் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். ஒவ்வொரு கவளம் உணவை உட்கொள்ளும் போது அது சத்துக்கள் பொதிந்ததா இருக்குதான்னு பார்த்துக்கணும். முடிந்தவரை அவித்த உணவுகள் நல்லது, பொரித்ததை விட. மருந்து மாத்திரையை சாப்பிட்றதை விட நல் உணவு உட்கொள்வது மிகவும் நல்லது. மருந்தென்பது ஊசி, மாத்திரை, டானிக் மட்டுமல்ல. கழிவு நீக்கம் செய்வது பெரும் மருந்து. உடற்பயிற்சி செய்வது தின மருந்து. விரதம் இருப்பது குண மருந்து. இயற்கையை நேசிப்பது நிறை மருந்து. சிரித்து மகிழ்வது ஊக்கமான மருந்து. சூரிய ஒளி சக்தி மருந்து. நல்ல நண்பர்கள் நல் மருந்து. தியானம் அக மருந்து. தைரியம் ஒரு நிரந்தர மருந்து. இதை ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்களுக்கு தேவையில்லை ஊசி மருந்து. சரிதானுங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.